யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
மதுவேன வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து என்ன வச்சிருக்கீங்க, இங்க
No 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 நீங்க இந்த கத்துற விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலியரோட கொண்டு No no no
மதுவேன வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல.
நீங்கள் உங்களோட சண்டை அங்களை வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள்.
தயவு செய்து இது ஒரு முக்கியமான விஷயம். எங்க நாங்கள் கதைக்கிற கருத்தில் எடுங்க. எங்களுடைய கௌரவ ஆளுநர் உங்களுக்கு எங்களுடைய கவுன எங்களுடைய கௌரவ ஆளுநர்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர்களான அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரின் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தலைமை பீடத்தில் அமர்ந்திருந்தனர். இந்நிலையில் பேரிடர் நிவாரணம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. ஒரு சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உரையாற்ற முற்பட்ட போது பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் குறுக்கிட்டார். இதன் போது தனக்கான சந்தர்ப்பத்தை வழங்குமாறு எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்த போது அதற்கு இடைநடுவே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறுக்கிட்ட நிலையில் இந்த குழப்ப நிலை ஏற்பட்டது.
டிசிசி சேர்மன்மாரும் இதில் தலையிட்டிருப்பினம் தானே இந்த புயலுக்கு பிறகு. இப்போ நாங்கள் அதை தவிர்த்து தனியாக உத்தியோகத்தர்களாம் புல விட்டுட்டோம் சர்க்குலர் பார்க்கலன்னு சொல்லாமல் தற்செயலாக இதில் இனி நாங்கள் இதை விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு நட கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல தலைவிட்டபடியா தான் இவ்வளவு கூடினது.
முதலாவது நீங்கள் இந்த மாதிரி குலைச்சி கொண்டு வரக்கூடாது. பொறுங்க கொஞ்சம், நான் கேட்கிறேன் என்றால் பொறுங்க கொஞ்சம், பொறுங்க, கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா கௌரவ
நீங்க ஆ, இப்படி காய்ச்சி இது
நீ கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
கௌரவ ஸ்ரீதரன் அவர்களே, என்னண்டா
அங்க
கொழு பொறும்
இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து
எ- என்ன செய்யற
சரி வரும்.
சொல்றதுக்கு முன்ன நீங்க யோசிக்கணும்.
மண்டனாயம் இல்ல யோக்கியான.
என்னண்டா
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னொரு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருக்காலும் உங்களால வாசிக்க இயலாது.
இந்த வாழ பேர் நீ ஒன்னு ஒன்னோட கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் நாங்கள் கதைக்கிறது இந்த இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் கதைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
விஷயங்களை தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளமா எம்பிபிஎஸ் எழுதி இருக்கு.
இதேவேளை யாழ் மாவட்டத்தின் வைத்தியசாலைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து வெளியிட்ட போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மாற்று கருத்தொன்றை முன்வைத்தார். இதன்போது இரண்டு பேருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது.
மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது. விளங்க சொல்ற விளங்க சொல்ற அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர் யூனிட் அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே தான் வருது.
என்னடா அதுல ஏற்கனவே நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
விளங்க அதுல இருக்கக்கூடிய அதுல அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதுவேன வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து என்ன வச்சிருக்கீங்க, இங்க
நோ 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 நீங்க இந்த கத்துற விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலியரோட கொண்டே வச்சிருக்கோம்.
மதுவேன வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல, கொண்டு போங்களேன் மது.
நோ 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 இந்த கத்துற விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
உங்களை வந்து கதைக்க விடுங்க.
இதுக்குள்ள வந்து இவன்
கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களேன் கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீங்க காதிங்க.
இதற்கிடையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தல் ஒன்றுக்காக முயற்சித்த போதும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குறுக்கிட்டார். இதன்போது கோபமடைந்த மக்கள் பிரதிநிதிகள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ஜுனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களே சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்கில் ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நார்மலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களேன் அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபட்டுருமோண்டு பயப்படுறாங்க.
நாங்கள்
அர்ஜுனா கொஞ்சம் இருங்களேன் உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
நானும் அதே மா எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன்.
கொஞ்சம் கேளு.
கொஞ்சம் மூடுங்க நீங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏனென்றா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க என் பேரை பாய்க்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
எல்லாருக்கும். ஓ
ஆகவே நீங்க என் பேரை பாய்ச்சா நான் அதுக்குரிய பதிலை சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
ரைட்
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் இங்கே இருக்கிறவர்களை அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட் இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள். இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ஜுனா எதையுமே
உங்கண்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்துருக்கேன், கேட்கலையா நீங்கள்? உங்கண்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டிருக்கேன், கேட்கலையா நீங்கள்?
நீங்கள் இங்கே அவமதிப்பதற்கு வரக்கூடாது. ஓ போருங்கள் தாராளமாக, எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ஆ என்ன பேஸ்புக்ல உங்களோட கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு, உங்களோட கட்சி தலைமைத்த எல்லா வேலையும் போட்டிருக்கேன், ரெக்கார்டிங் வேலை போட்டிருக்கேன். இருங்க மூடி.
நீங்கள் நீங்கள் உங்களோட சண்டை அங்களை வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம். ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்த நீங்கள் நீங்க இங்க சண்டை பிடிக்க
வரிப்பணத்துல இடம்பெற
நாங்க கடத்தொழில் நாங்க கடத்தொழிலாளர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எங்கட வரிப்பணத்துல நீங்க எல்லாரும்
மக்களின் பிரச்சனை இது. மக்களின் சில பிரச்சனைகளுக்கு இங்க கதைக்கிறதுக்கு எங்களுக்கு செவிமடுங்க. எங்கட எங்களை கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செய்து இதை நீங்கள் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ல போய் கதைங்க தயவு செய்து.
கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிபொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவல் பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தும் முயற்சியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இன்று காலை விடுக்கப்பட்டுள்ள புதிய அறிவிப்பில் இத்தகவல் குறித்து கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தின் ஐந்து இடங்களில் குண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகத்தின் மின்னஞ்சல் முகவரிக்கு நேற்று செய்தியொன்று அனுப்பப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கண்டி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து கண்டி போலீஸ் நிலைய உத்தியோகஸ்தர்கள், போலீஸ் மோப்பநாய் பிரிவு, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவு மற்றும் இராணுவத்தின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினர் வரவழைக்கப்பட்டு பாரிய தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் நேற்று காலை முதல் மாலை வரை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் சந்தேகத்துக்கிடமான வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதன்படி இத்தகவலானது பொதுமக்களிடையே தேவையற்ற பதற்றத்தை உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியாக கருதப்படுவதாகவும் இது தொடர்பில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்றும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.